வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வதங்கிரும், ஃப்ளேவரும் நல்லா கிடைக்கும். இப்போ இது கூடவே நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நைஸ் உப்பு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரௌன் கலரில் லைட்டாக பொன்னிறமாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி நல்லா அப்படியே மசிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தக்காளியில் உள்ள அந்த ஜூஸ் எல்லாமே வெளியே வரும். அதனால் நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா அப்படியே வதங்கிருச்சு. அதில் உள்ள தோலெல்லாம் அப்படியே தனியாக வந்துருச்சு. அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி அரிசி 20 நிமிஷமாக ஊறிட்டு இருக்கு. நான் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. லஞ்சுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைங்க. இல்லை உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னீங்கன்னா 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். நான் லஞ்சுக்கு கொடுக்கும்போது 2 டம்ளர் வச்சிங்கன்னா சாதம் வந்து நேரம் ஆக ஆக நல்லா சாஃப்ட் ஆயிரும், அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு. இதுவே நீங்கள் 1.5 பங்கு வச்சிங்கன்னா வித விதையாக இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், லஞ்சுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 2 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க பொருட்களோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாமே அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்குறதுக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பிரியாணி அரிசி 20 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 2 தடவை கழுவிட்டு இப்போ அதை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதம் நல்லா நீள நீளமாக கிடைக்கும்.
இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, ரொம்ப போட்டு கிளற வேணாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை புளிப்பு பத்தாத மாதிரி சப்புன்னு இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை முடி கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ விசில் போட்டுட்டு 2 விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டுட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ இந்த மேலாப்பில் இருக்க தக்காளியெல்லாம் அப்படியே தனித்தனியாக எடுத்துடலாம். அதுக்கு தான் நான் வந்து பெருசாக போட சொன்னது. பெருசாக போட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம சூடாக இருக்கனால அப்படி இருக்குது. நல்லா ஆற விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதான். அருமையான ஒரு சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.